ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எக்கு பொடி மாசு தான் செய்யலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு தவா வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் போல் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் போல் கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். அதில் ரெண்டு பச்சை மிளகா போல் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதோட கருவேப்பிலை கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயத்தை பெரிய வெங்காயம் எடுத்து அதை கட் பண்ணி அதோடையும் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். தேவையான மசாலாக்கள் ஒரு தக்காளி போல் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இந்த பொடி மாசு சைட் டிஷ்க்கு நல்லா இருக்குங்க. ரசத்துக்கு, சா வெறும் சாம்பார் வச்சா அதுக்கும் நல்லாயிருக்கும். எடுத்து வச்ச மசாலா பொருட்களை அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இந்த மசாலாக்கள் வந்து கரம் மசாலா அரை ஸ்பூனு, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூனு மிளகாய் தூள், அரை ஸ்பூனு மிளகுத்தூள், அரை ஸ்பூன் போல் இது தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். ஒரு மூணு முட்டை போல் உடச்சி அதில் சேர்த்துக்கலாம். லன்ச் டைமில் நம்ம எந்த பொரியா எந்த பொரியலும் செய்யாத போது இந்த பொடி மாசு செய்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் மிளகுத்தூளும் கொஞ்சம் தூக்கலாக தூவி நல்லா வதக்கி விடலாம். அடியெலாம் பிடிக்காது, நல்லா வதக்கி விட்டால் போதும். பொடி மாசு ரெடி ஆயிடுச்சு.
ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த பொடி மாஸ் வந்து நான் மதிய லஞ்சுக்கு தாங்க செஞ்சேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பச்சை பயிர் கடைஞ்சிருக்கோம். அதனால் இதுக்கு தேவையான சைட் டிஷ் இது. சாதம், முட்டை பொடி மாசு, பச்சை பயிர் கடைசல், ரசம், தயிர். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை பொடி மாஸ் நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.